எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திரு திருதில்லானா. எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திரு திருதில்லானா. இசையின் ஸ்வரங்கள் தேனா, இசைக்கும் கோயில் நீதானா வா. எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திரு திருதில்லானா. பனியில் அணையும் மார்கழி பூவே, என்னை நீ பிரிந்தால் ஏதொரு வாழ்வே. உனக்கென பிறந்தவள் நானா, நிலவுக்கு துணை இந்த வானா. வாழ்ந்தேனே உறவின்றி முன்னா, வாழ்ந்தாயே உறவாக இந்நாள். எந்த நெஞ்சில் ஹூ, எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திரு திருதில்லானா. இசையின் ஸ்வரங்கள் தேனா, இசைக்கும் கோயில் நீதானாவா. எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திரு திருதில்லானா. சுகங்கள் மெதுவாய் நீ தர வேண்டும், நகங்கள் பதிந்த காயங்கள் தோன்றும். உதடுகள் உரசிட தானே வலிகளும் குறைந்திடும் நீ. நான் சூடும் நூலாடை போலே நீயாடும் பூமேனி மேலே. எந்த நெஞ்சில் ஹோ, எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திரு திருதில்லானா. இசையின் ஸ்வரங்கள் தேனா, இசைக்கும் கோயில் நீதானா. எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திரு திருதில்லானா.